வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்துப் பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகம் ராசி மற்றும் simmam laknam கொண்டவர்களின் குணாதிசயங்கள் ஒரு தனித்துவமான கலவையாகும். கடக ராசியின் மென்மை, உணர்ச்சிபூர்வம், பாதுகாப்பு உணர்வு மற்றும் சிம்ம லக்னத்தின் ஆளுமை, தலைமை பண்பு, கம்பீரம் ஆகியவற்றை இது உள்ளடக்கியது. இவர்கள் ஒருபுறம் அன்பான, கேரிங் சுபாவம் கொண்டவர்களாகவும் மறுபுறம் தன்னம்பிக்கை மிக்க, தைரியமான தலைவர்களாகவும் திகழ்வார்கள். குடும்பம் இவர்களுக்கு மிக முக்கியம். கடக ராசியின் காரணமாக தங்கள் குடும்பத்தினரின் நலனில் மிகுந்த அக்கறை செலுத்துவார்கள். அவர்களை பாதுகாப்பதும் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதும் இவர்களின் தலையாய கடமையாக கருதுவார்கள்.
சிம்ம லக்னத்தின் செல்வாக்கால் குடும்பத்தில் ஒரு தலைவராகவோ அல்லது முக்கிய முடிவுகளை எடுப்பவராகவோ இருப்பார்கள். தங்கள் குடும்பத்திற்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். தங்கள் அன்பையும் பாசத்தையும் வெளிப்படையாக காட்டுவார்கள். தொழிலில் இவர்கள் மிகவும் வெற்றிகரமானவர்களாக இருப்பார்கள். சிம்ம லக்னத்தின் தலைமை பண்பு, தைரியம், படைப்பாற்றல் ஆகியவை இவர்களை புதிய உயரங்களுக்கு அழைத்துச் செல்லும். கடக ராசியின் நுண்ணுணர்வு, மக்களை புரிந்து கொள்ளும் திறன் ஆகியவை இவர்களுக்கு வணிகத்தில் பெரும் உதவியாக இருக்கும். இவர்கள் பெரும்பாலும் சுயதொழில் செய்பவர்களாகவோ அல்லது தலைமை பதவிகளில் இருப்பவர்களாகவோ இருப்பார்கள். தங்கள் தொழிலில் புதுமைகளை புகுத்தி கடினமாக உழைத்து வெற்றி பெறுவார்கள். வேலையை பொறுத்தவரை இவர்கள் ஒரு நோக்கத்துடன் செயல்படுவார்கள். சிம்ம லக்னத்தின் காரணமாக எந்த ஒரு வேலையையும் சிறப்பாகச் செய்து முடிப்பதில் இவர்கள் மிகுந்த ஆர்வம் காட்டுவார்கள். கடக ராசியின் பொறுப்புணர்வு, கடின உழைப்பு ஆகியவை இவர்களை சிறந்த ஊழியர்களாகவும் சக ஊழியர்களாகவும் மாற்றும். இவர்கள் தங்கள் வேலையை அர்ப்பணிப்புடன் செய்வார்கள். தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக திகழ்வார்கள். நிதி விஷயங்களில் இவர்கள் மிகுந்த புத்திசாலித்தனமாக செயல்படுவார்கள். கடக ராசியின் பாதுகாப்பு உணர்வு இவர்களை பணத்தை சேமிப்பதிலும் முதலீடு செய்வதிலும் கவனமாக இருக்கச் செய்யும். சிம்ம லக்னத்தின் விருப்பங்கள், லட்சியங்கள் இவர்களை அதிக பணம் சம்பாதிக்கத் தூண்டும். இவர்கள் பணத்தை நிர்வகிப்பதில் திறமைசாலிகள். தங்கள் எதிர்காலத்திற்காக சரியான திட்டமிடலுடன் செயல்படுவார்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இவர்கள் தங்கள் உடல் நலனில் அக்கறை காட்டுவார்கள். கடக ராசியின் காரணமாக உணர்ச்சி ரீதியான அழுத்தங்கள் இவர்களின் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். சிம்ம லக்னத்தின் ஆற்றல் இவர்களை சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவும். இவர்கள் மன அழுத்தத்தை குறைப்பதற்கான வழிகளை கண்டுபிடிப்பார்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றி தங்கள் உடலையும் மனதையும் நலமாக வைத்துக் கொள்வார்கள். குழந்தைகள் விஷயத்தில் இவர்கள் மிகுந்த அன்பான பெற்றோர்களாக இருப்பார்கள். கடக ராசியின் தாய்மை குணம் குழந்தைகள் மீது அளவற்ற பாசத்தை காட்டும். சிம்ம லக்னத்தின் தலைமை பண்பு குழந்தைகளுக்கு நல்ல வழிகாட்டியாகவும் முன்மாதிரியாகவும் இருக்கும். இவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு சிறந்த கல்வியையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் கற்றுக் கொடுப்பார்கள். குழந்தைகள் மீது மிகுந்த அக்கறையுடன் இருப்பார்கள். பயணம் இவர்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான அனுபவமாக இருக்கும். சிம்ம லக்னத்தின் காரணமாக புதிய இடங்களுக்குச் சென்று புதிய அனுபவங்களைப் பெற இவர்கள் விரும்புவார்கள். கடக ராசியின் காரணமாக குடும்பத்துடன் பயணம் செய்வதை விரும்புவார்கள். இவர்கள் இயற்கையான இடங்களுக்குச் சென்று புத்துணர்ச்சி பெறுவார்கள்.
புதிய கலாச்சாரங்களை புரிந்து கொண்டு தங்கள் அறிவை வளர்த்துக் கொள்வார்கள். முடிவாக, கடகம் ராசி மற்றும் simmam laknam கொண்டவர்கள் ஒரு தனித்துவமான மற்றும் சக்தி வாய்ந்த ஆளுமை கொண்டவர்கள். இவர்கள் அன்பான, அக்கறையுள்ளவர்களாகவும் அதே சமயம் தைரியமான தலைமை பண்பு கொண்டவர்களாகவும் திகழ்வார்கள். தங்கள் குடும்பம், தொழில், உறவுகள் என அனைத்திலும் வெற்றி பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வார்கள். இவர்களின் குணாதிசயங்கள் மற்றவர்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.